இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் அப்ப இந்த ரெண்டு கிரக அமைப்பு ராசிக்கு என்ன நடக்க போகுது பாருங்க ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆதித்யோமாஜா மங்கலாஜ புதாஜா குரு சுக்ர சனி ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாமல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைதீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு ஒன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இந்த சுக்கரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு ஒரு ரெண்டு மாசமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க உங்களுக்கு எதனால் நடக்குதுன்னு எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு சரிங்க அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும் ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது ஜூன் ஒன்றுலேருந்து சுக்ரன் வந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார் அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாக இருந்தார் அப்போ இந்த செவ்வாய் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் இப்போ ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு ஒன்னு செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார் அதே போல் சுக்ர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறதாவது இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கப் போகுது ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும் ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசி நேயர்களே இந்த செவ்வாய் சுக்கரன் மாற்றம் இது நாள் வரையில் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கர பகவான் இருந்து வந்தார் நாலாம் இடத்துல சுக்கரன் இருந்தாலுமே கூட அங்க போய் பார்த்தீங்கன்னா சனி ராகுவோடு சேர்ந்து இருந்தார் எல்லாரும் தனுசு ராசியை பொறுத்த வரையில நிறைய குடும்ப பிரச்சனைகள் இருந்திருக்கும் குறிப்பா கணவன் மனைவி இடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நம்ம பார்க்குறோம் நிறைய டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம் புதுசா திருமணமான தம்பதிகள் கூட நான் ஒரு மாசம் தான் சேர்ந்திருந்தேன் ஒரு வாரம்தான் இருந்துச்சு நம்ம இந்த பொண்ணு உடனே போயிடுச்சு அல்லது டெலிவரிக்கு போச்சு சாமி இன்னும் வரவே இல்லை அங்கே இருக்கு இந்த மாதிரிலாம் நிறைய அந்த குடும்ப பிரச்சனைகள் டிவோர்ஸ் கேஸு கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது நல்லா இருபது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்ந்துருப்பாங்க இப்போ கூட ரீசண்டா சொல்றாங்க வெளிநாடுகள்ல இருந்து சொல்றாங்க அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெளிநாட்டுக்கால் வருது அவங்களுக்கு அறுபதா அறுபது வயசுக்கு மேல ஆகாது இப்போ போயிட்டு சொல்றாங்க எனக்கு வந்து டிவோர்ஸ் கேட்கலான்னு இருக்கேன் யார்கிட்ட அந்த அம்மா சொல்றாங்க டிவோர்ஸ் கேட்கலான் இருக்கேன் அதே போல் ஒரு ஆண் சொல்றாரு இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க சாமி என் பேர்லேருந்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கிட்டாங்க இப்போ வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க அப்போ இந்த மாதிரியான கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏதோ கல்யாணமான புதுசுல தான் இது ஏற்படுதுன்னு இல்லை இப்போ தனுசு ராசியாக இருப்பார்களே ஆனால் வயோதிக பருவத்தில் கூட இப்போ வாலிபத்தில் வர்றது அது ஆசை மோகம் தைரியம் ரத்த ஓட்டம் திமுரு அதெல்லாம் சொல்லலாம் அதுவே வயோதிக ஐம்பது வயசு அறுபது வயசுல ஏமாத்துறதுங்கிறது எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க அப்போ கிரகம் எப்படி எல்லாம் பாருங்க அப்போ தனுசு ராசினியர்களே அந்த மாதிரி எல்லாம் குடும்ப பிரச்சனைகள் வயோதிக பருவமா இருக்கலாம் வாலிப பருவமாக இருக்கலாம் மிடில் ஏஜ் ஆக இருக்கலாம் அந்த மாதிரியான ஆண் பெண் உறவு முறைகள் ஏமாற்றங்கள் மறைமுகமான ஸ்தானங்கள் இன்டைரக்டா வெளியில தெரியாம வச்சுக்கக்கூடிய உறவுகள் அதனால வரக்கூடிய பயம் பாவத்துவங்கள் கர்மத்துவங்கள் அப்போ இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அதே போல வீண் பழி அவமானங்கள் சனி சுக்கரன் சேர்க்கை பணங்காசு கொடுத்து ஏமாறுவது உதவின்னு கேட்பாங்க ஹெல்ப்புன்னு கேட்பாங்க ஹெல்ப்புக்கு காசை கொடுத்துட்டு ஏமாறுவது அப்ப அந்த மாதிரிலாம் பணங்காசு கொடுத்து ஏமாறுவதாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமா அந்த ஏமாற்றங்கள் கூட தீரும் ஏமாந்த பொருள் காசு பணங்காசுகள் வந்து சேரும் இது இந்த பணங்காசு வராது நம்ம ஏமாத்திட்டாங்க அது மாதிரிலாம் நினைச்ச பணங்காசுகள் கூட வந்து சேரும் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் மெயினா கடன் சுமைகள் இட பிரச்சனைகள் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இட தோஷங்கள் அண்ணாம நிறைய அந்த கம்பெனிஸை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்றோம் தொழில் அமைப்புகளை பத்தி நிறைய நம்ம சொல்றோம் தொழில் நிறுவனங்கள்லாம் நம்ம நிறைய நேரடியாக சென்று இப்போ உடம்பு பார்த்திங்கன்னா அந்த கோயம்புத்தூர் சென்று வந்திருக்கிறோம் நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம அதை ஒரு பதிவாக போட்டிருக்கிறோம் ரீல்ஸ் போட்டிருக்கிறோம் காரணம் என்னென்னா தொழில் நிறுவனம் நடந்துக்கிட்டு இருக்கு பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படுது இடதோஷங்கள் வாஸ்து பிரச்சனைகள் அப்போ இந்த மாதிரியான கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி நல்ல முறையில் தொழில் அமையும் தொழில் சிறப்பாக அமைய போகுது வருமானம் சிறப்பாக இருக்க போகுது தொழில் சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்கும் ஆகும் அப்படி ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லாபம் எங்க போகுங்க உங்க கடன் சுமை குறையும் லோன் அடைப்பீங்க அதுக்கு வழி ஏற்பட போகுது அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்த வரையில் தனுசு ராசி என்பர்களே தொழில் சிறப்பு நீங்க உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்துறீங்க எல்லா ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை வேற ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க வீட்டில பிஸ்னஸ் பண்றீங்க வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்றீங்க கடைகள் வச்சு நடத்துறீங்க அப்போ நீங்க உள்நாடு வெளிநாடு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உள் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்க போகுது எனக்கு வேலை கிடைக்கல சாமி ஒரு மூணு மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன் ஆறு மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன் எனக்கு வேலை கிடைக்கலைங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் எனது உரிமை தனுசு ராசி நேயர்களே அதே தான் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் அவரும் இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துல போய் உட்கார்றாரு அற்புதமான ஸ்தானம் வீடு கொடுத்த சூரியன் அவரும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் உட்கார போறாரு சூரியனுடைய பார்வை கிடைக்க போகுது அப்ப நிறைய பதவிகள் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும் நீங்க அரசியல் இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருந்தாலும் மடாதிபதிகளாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அல்லது மீடியா துறை சினிமா துறை அரசு அதிகாரிகள் யாராக இருந்தாலும் புதிய பதவிகள் கிடைக்கும் ஸோ நிறைய விஷயங்கள் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் டீச்சர்ஸு ப்ரொஃபசர்ஸு கல்வித்துறையை சார்ந்தவர்கள் காவல் சார்ந்தவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்க போறாரு அதே அவர் அவர்தான் பாக்யாதிபதி அவர் வீட்டுக்கு போயிருக்க கூடிய இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சமாதிபதியும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு பூர்வ புண்ணியமும் பாக்யஸ்தானமும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆறதால நல்ல சுபத்துவமான பலன்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும் பதவி உயர்வுகள் பணங்காசு வருமானம் முன்னேற்றம் லாபம் மன மகிழ்ச்சி இவையெல்லாம் தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது ஸோ தனுசு ராசி நேர்களை நன்மை நடக்க போகுது அடுத்த அறுபது நாட்கள் உங்களுக்கு என்ன தேவை உங்களுடைய கேள்வி என்ன நீங்கள் எங்கிருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன வேண்டும் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் விலகணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் விரும்புற அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி